உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் மும்மதத்தினர் கொண்டாடிய மத நல்லிணக்க புத்தாண்டு விழாவில் 1000 பேருக்கு சுடச்சுட பிரியாணி பேராலய பங்குத்தந்தை பங்கேற்பு. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயம் முன் உதவிக்கரங்கள் அமைப்பு சார்பில் ஜாதி மத வேதமின்றி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி ஆங்கில புத்தாண்டு விழா நடைபெற்றது. விழாவில் வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், இஸ்லாமிய அமைப்பு சார்பில் ஜகபர் சாதிக், இந்து மதம் சார்பில் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்டன் உள்ளிட்ட மும்மதங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். அவரவர்கள் மத முறைப்படி ஜபம் மந்திரம் ஓதி தொழுகை நடத்தி கேக் வெட்டி வேளாங்கண்ணி பேராலயத்தை சுற்றியுள்ள ஏழை எளிய ஆதரவற்ற முதியோர்களுக்கு 1000த்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு சிக்கன் பிரியாணி, கேக், தண்ணீர் பாட்டில், வாழைப்பழம் வழங்கி மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டது. வேளாங்கண்ணியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற புத்தாண்டு விழா நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.